1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.
கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் கொடுக்க காத்திருக்கிறது?
ஆல்ரெடி 6ஆம் இடத்துல இருந்து வேலை, பொருளாதாரம், உத்தியோக அமைப்புகள், தொழில் சார்ந்து வளர்ச்சி அப்படின்னு கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ கொஞ்சம் சடன் பிரேக் போடுவார். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு போகிறார். இதுக்கு பேர் கண்டகத்து சனி அப்படிங்கிற அமைப்பு. வெளிப்படையாக எதையும் பேசிடுறது நல்லது, சரிங்களா? கொஞ்சம் மறைச்சு வச்சு கூட்டி வச்சு குறைச்சி வச்சுலாம் பேசாமல் இதுதான் இதுதான் வெளிப்படையாக பேசி பொண்ணு கேட்கறது நல்லது. அதை வெளிப்படைத்தன்மையோடு நகர்த்திட்டீங்கன்னா பெருசாக பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிடலாம். எந்த சுபகாரிய முயற்சி செய்கிறதற்கு முன்பாகவும் ஒரு முறை குலதெய்வத்தை வழிபட்டுக்கிறது நல்லதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை கிடைக்கும். தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பொருளாதார வளர்ச்சின்னு சொல்லி சொல்ல முடியாது. பிறரின் மீது அன்பு கொள்ளுகின்ற, பிறர் நலனுக்காக பாடுபடுகின்ற இந்த மாதிரியான வர்க்கத்தில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு சில அங்கீகாரங்கள் கிடைக்கும். வழக்கமாக எந்த கொள்கைகளை, வழக்கமாக எந்த வாழ்வியலை பின்பற்றி போயிட்டு இருந்தாங்களோ அதில் ஒரு டிஸ்டர்பன்ஸை கன்னிராசினியர்கள் இந்த சனி பெயர்ச்சியில் சந்திப்பாங்க.
எந்தெந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையா இருக்கணும்?
முக்கியமாக 3 விஷயம். ஒன்று பார்ட்னர், இன்னொன்றும் பார்ட்னர். அந்த முதல் பார்ட்னர் வந்து குடும்ப பார்ட்னர், ரெண்டாவது பார்ட்னர் வந்து தொழில் பார்ட்னர், மூணாவதும் பார்ட்னர் தான். கன்னிராசிக்காரங்க ரொம்ப ஜாலியான ஆளு அப்படி இப்படிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் அந்த பிடிவாதம்ங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளே அவங்க மாட்டிக்கிடுவாங்க. ஏன்னா எப்பெல்லாம் சனி லக்னத்தை தொடர்பு கொள்கிறாரோ ரெண்டு விஷயம் வந்து ஆடி ஆஃபர் மாதிரி அவங்களுக்கு கிடைச்சிரும். ஒன்று சோம்பல் தனம், இன்னொன்று பிடிவாதம்.
கன்னி ராசிக்காரங்களுக்கான வாழ்வியல் பரிகாரமும் வழிபாட்டு முறையும் அப்படின்னா அது என்னது சார்?
ரெண்டு பரிகாரம். முதல் பரிகாரம்,
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம்.
கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் கொடுக்க காத்திருக்கிறது?
கன்னிராசிக்கு ஆல்ரெடி அவர் 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல இடத்துல தாங்க இருந்தார். அதுவும் இல்லாமல் அந்த ராசிக்கு பஞ்சமாதிபதி 5 குடையவர் அவர். எந்த நிலையிலும் பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம மனசு தேத்திக்கிடணும். இருந்தாலும் அவர் அவர் வேலையை அவர் செய்வார். ஏன்னா அவர் நீதிமான், சரிங்களா? ஆல்ரெடி 6ஆம் இடத்துல இருந்து வேலை, பொருளாதாரம், உத்தியோக அமைப்புகள், தொழில் சார்ந்து வளர்ச்சி அப்படின்னு கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ கொஞ்சம் சடன் பிரேக் போடுவார். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு போகிறார். இதுக்கு பேர் கண்டகத்து சனி அப்படிங்கிற அமைப்பு. கண்டக சனி உடனே உள்ளே வந்துருச்சுன்னா பெருசாக எல்லாத்துக்கும் பயப்பட வேண்டாம். அவர் ஒரு சில விஷயங்களை தான் தொந்தரவு பண்ணுவார். பிற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நல்லா இருக்கும். முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி வெளிநாட்டில் இருப்பாங்க, இங்கேருந்து கிளம்பி போயிருப்பாங்க. ஆனால் அங்கே போய் சரியான வேலை கிடச்சிருக்காது. ஏதோ திரும்ப வந்துடக்கூடாதே, போன காசையாவது எடுத்துகிட்டு வரணும், செலவு பண்ண காசையாவது எடுத்துகிட்டு வரணும்னு வண்டியை ஓட்டுவாங்க. அவங்களுக்குலாம் நல்ல வேலை கிடைக்கும். நான் சொல்கிறது சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு. அப்போ பூர்வீகத்தில் இருக்கிறவங்க வேலை கிடைக்காத தம்பி அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும், பரவாயில்லன்னு கிடைக்கும். பரவாயில்லன்னு கிடைக்கிறதுக்கும் நல்லா கிடைக்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. ஆக பூர்வீகத்தில் இருக்கவங்களுக்கும் வேலை கிடைக்கும், பரவாயில்லன்னு கிடைக்கும். வெளி மாநிலம் அல்லது வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆக நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நல்ல காலகட்டம். First point. ரெண்டாவது, அந்த வெளிநாடுகளில் நீடித்து தங்குறதுக்கான அந்த PR, green card, ஏதோ ஒரு அந்த நாட்டினுடைய ப்ரொசீஜர் இருக்கும் இல்லையா, அதை சாட்டிஸ்ஃபை பண்ணி அதை வாங்குறதுக்கு இந்த பீரியட் ஒரு நல்ல குட் பீரியட். அப்போ தாராளமாக இதற்கு முயற்சிக்கிற நண்பர்கள் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இதுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு. திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும். என்னென்னா அந்த ப்ராசஸில் கொஞ்சம் எப்போவுமே ஒரு தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த காலகட்டம் போய் பார்த்துட்டு வருவீங்க. அங்கே வந்து அந்த பையனுடைய அம்மாவுக்கு வந்து வாய் பெருசு, சும்மா அவன் பொண்ணுலாம் போனால் அங்கே வாழ்வாளன்னு தெரியல அப்படின்னு எவனாச்சும் ஒருத்தன் போட்டு விட்டு போயிடுவான். சரிங்களா? இந்த மாதிரியான சில தொந்தரவுகள்லாம் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா எப்போ பொண்ணு பார்த்தாலும், ஏன்னா சனி சந்திர சேர்க்கை இது டெம்பரவரியாக புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். ஏன்னா 7 அமர்ந்து சனி வந்து பாப்பா அப்படிங்க சந்திரனை. அப்போது பொண்ணு பார்க்குறோம்னா மாப்பிள்ளை வந்து இப்படி படிச்சிருக்காருங்க, 40,000 சம்பளம் வாங்குறாருங்க, ஆனால் 25,000 தான் வாங்கிட்டு இருப்பார். நம்ம சும்மா அப்போ தான் பொண்ணு கொடுப்பான்னு கொஞ்சம் ஏற்றி சொல்லிடுறதுங்க. அந்த மாதிரி வெளிப்படையாக எதையும் பேசிடுறது நல்லது. சரிங்களா? கொஞ்சம் மறைச்சி வச்சு கூட்டி வச்சு குறைச்சி வச்சுலாம் பேசாமல் இதுதான் இதுதான் வெளிப்படையாக பேசி பொண்ணு கேட்கறது நல்லது. அதை வெளிப்படைத்தன்மையோடு நகர்த்திட்டீங்கன்னா பெருசாக பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிடலாம். எந்த சுபகாரிய முயற்சி செய்கிறதற்கு முன்பாகவும் ஒரு முறை குலதெய்வத்தை வழிபட்டுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா நம்மை அறிந்தும் அறியாமலும் பல தவறுகளை செய்யலாம், தெரியாமல் கூட செய்யலாம். அதெல்லாம் கொஞ்சம் தெய்வ அனுகிரகம் இருக்கும்போது நமக்கு தட்டி போயிருங்க. அதனால் தெய்வ வழிபாடுகளோடு துணை கொண்டு இந்த இதன்னு சொல்ல குழந்தை பாக்கியம் இல்லாத நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை கிடைக்கும். ஒரு முறை குலதெய்வ வழிபாடு செஞ்சுருங்க. திருமணத்தில் கொஞ்சம் இந்த மாதிரி சங்கடங்கள் வந்தாலும் திருமணம் முடிஞ்சிடும், ஒரு முறை குலதெய்வ வழிபாடு செஞ்சுருங்க. இது ரெண்டும் மிக நல்ல ஒரு அமைப்பு. இது வேலை கிடைக்கிறதுக்கும் வருமானத்துக்கும். தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பொருளாதார வளர்ச்சின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் பின்னடைவு இருக்காது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஓடுற வண்டி அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ தொழில் அதை அப்படியே நீடிச்சு பண்ணுங்கள். கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் இருந்தீங்கன்னா போதும், டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. நல்ல வருமானம் வரும், தொழில் நல்ல பாப்புலாரிட்டி அடையும். அது பாட்டு அது பிரச்சனையே கிடையாது. இந்த கண்டகத்து சனிக்கும் அதுக்கு சம்மந்தமே கிடையாது. அது பாட்டு ஒரு பக்கம் ரூட்டில் நல்லா போய்கிட்டு இருக்கும். ஜாதகப்படியும் 10 11ஆம் இடம் 2 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போதுன்னா வருமான ரீதியாக இன்னும் ஒரு நல்ல உயரத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான சனி பெயர்ச்சியாக இது அமையும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த பொதுமக்கள், பொது விஷயம், பிறரின் மீது அன்பு கொள்ளுகின்ற, பிறர் நலனுக்காக பாடுபடுகின்ற இந்த மாதிரியான வர்க்கத்தில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு சில அங்கீகாரங்கள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யோசிப்போம், பிறர் இப்படிலாம் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு. சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் நல்லா ஜாலியாக போயிட்டே இருந்திருப்பான். திடீர்னு ஒரு மனக்குழப்பம் வரும். அதாவது வில்லேந்தி அம்பு விடுறதுக்கு முன்னாடி அர்ஜுனுக்கு ஒரு குழப்பம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இப்போ தான் இவங்களுக்கு குழப்பம் வரும். அப்போ சமூகத்தை பற்றின சிந்தனை, புதிய புதிய சிந்தனைகள்லாம் உங்களுக்கு துளிர் விடுகின்ற காலகட்டம். அது நல்லது கெட்டதாங்கிறது அடுத்தடுத்து அவங்களுடைய பர்சனல் ஜாதகம் எப்படி கைட் ஆகுறதுங்கிறத பொறுத்தது. ஆனால் வழக்கமாக எந்த கொள்கைகளை, வழக்கமாக எந்த வாழ்வியலை பின்பற்றி போய்கிட்டு இருந்தாங்களோ அதில் ஒரு டிஸ்டர்பன்ஸை கன்னிராசினியர்கள் இந்த சனி பெயர்ச்சியில் சந்திப்பாங்க. அது நல்லதாக அமையிறதும் கெட்டதாக அமையிறதும் அவரவர் கர்மாவினை பொறுத்தது. சரிங்களா? ஸோ இது ஒரு அமைப்பு. பொது வாழ்க்கையில் நிறைய ஈடுபடுற ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கிடைக்கும். பொது வாழ்க்கையில் சில நல்ல பொறுப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். கூட்டுத்தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் நல்லா போகும்.
ஆனால் பார்ட்னர்ஸோட சில அது முட்டிக்கும், அது பின்னாடி சொல்கிறேன். ஆனால் கூட்டுத்தொழிலில் நல்ல நகர்வு இவங்களுக்கு காணப்படும். ஸோ இதெல்லாம் கன்னிராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்குங்க.
கன்னிராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல எந்தெந்த விஷயங்கள்ல எல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும்?
முக்கியமாக 3 விஷயம். ஒன்று பார்ட்னர், இன்னொன்றும் பார்ட்னர். அந்த முதல் பார்ட்னர் வந்து குடும்ப பார்ட்னர், ரெண்டாவது பார்ட்னர் வந்து தொழில் பார்ட்னர், மூணாவதும் பார்ட்னர் தான். நம்ம யார் கூடெல்லாம் இணைஞ்சிருக்குமோ அதை நீங்கள் நட்புன்னு எடுத்துக்கலாம். இல்லை ஒரு பர்டிகுலராக ஒரு விஷயம் பண்ண போகிறேன். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ சென்னையிலேருந்து நான் அரக்கோணம் வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறேன். 1.5 மணி நேரம் என் கூட உட்காந்துட்டு வர ஒரு 7ஆம் இடம், சரிங்களா? நீங்கள் பாட்டு வளவலன்னு பேசி அவரை டென்ஷன் ஆக்கிடக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் உங்கள் கூட பயணிக்கின்ற, அது வாழ்க்கையில் பயணிப்பவராக இருந்தாலும் சரி, தொழிலில் பயணிப்பவராக இருந்தாலும் சரி, தற்காலிக செயல்களில் அடுத்த 2.5 வருஷத்துக்கு யார் கூட நீங்கள் பயணித்தாலும் உடன் பயணிப்பவர்களோடு அந்த பயணம் வெற்றி ஆயிரும். ஆனால் பயணத்தின் போது உங்களுக்கு இடையான உறவு கசப்பாயிரும், சரிங்களா? அந்த உறவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். கன்னிராசிக்காரங்க ரொம்ப ஜாலியான ஆள் அப்படி இப்படிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் அந்த பிடிவாதம்ங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளே அவங்க மாட்டிக்கிடுவாங்க. ஏன்னா எப்பெல்லாம் சனி லக்னத்தை தொடர்பு கொள்கிறாரோ 2 விஷயம் வந்து ஆடி ஆஃபர் மாதிரி அவங்களுக்கு கிடைச்சிரும். ஒன்று சோம்பல்தனம், இன்னொன்று பிடிவாதம். இப்படிதாங்க அவ்வளோதாங்க அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக பேசிடுவாங்க. என்ன இவங்க இப்படி பேசுகிறாங்க, நல்லா பேசுகிற மனுஷன் தானே இப்படி பேசுகிறாரு அப்படின்னு நமக்கு கொஞ்சம் ஆச்சரியமாயிரும். அதனால் உங்களுடைய வீண் பிடிவாதத்தினால் நல்ல உறவுகளை இழந்துருவாங்க. அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கணும். கணவன் மனைவி கிடல எப்பவுமே முட்டிக்கிடுமுங்க இந்த காலகட்டத்தில். சிலருக்குலாம் லைஃபே முட்டிக்கிடும், அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த பர்டிகுலர் காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக முட்டிக்கும். அந்த மாதிரி நேரங்களில் கொஞ்சம் அனுசரித்து என் மனைவி இப்படி தான் பேசுவா, அப்புறம் அவளே வந்து வடை சுட்டு தருவா அப்படின்னு ஒரு மனசை தேத்திக்கிட்டு நம்ம நகர்ந்துடுறது நல்லது, சரிங்களா? நம்ம வந்து இப்படி பேசிட்டாலே அப்படி மாமியாருக்கு ஃபோன் பண்ணி பஞ்சாயத்து பண்ணுறது, மாமனார் வந்து கூப்பிட்றது அப்படிலாம் வச்சுக்கிட்டோம்னா மன வாழ்க்கையில் அது பிரச்சனையை கொஞ்சம் அகலப்படுத்திடும். ஏன்னா அடுத்து அட்டம சனி தொடங்கும் 2.5 வருஷம் கழிச்சு. இங்கே நீங்கள் எதெல்லாம் பண்ணுறீங்களோ அதெல்லாம் அட்டம சனியில் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் மன வாழ்க்கையில். அதனால் விட்டு கொடுத்து போயிடணும் அப்படிங்கிறது அவசியம். ரெண்டாவது, கூட்டுத்தொழில் அஸ் யூஷுவல் நல்லா போகும், வருமானம் சிறப்பாக வரும். தேவையில்லாமல் நீங்கள் பார்ட்னர் மேலே சந்தேகப்படுறது, இல்லை தேவையில்லாமல் பார்ட்னரோட ஏதாவது கருத்து வேறுபாடை ஏற்படுத்திக்கிட்டு நல்லா போகிற தொழிலை டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓகே. ஏன்னா உங்கள் வீண் பேச்சில் போன முறை லாபம் இவ்வளோ வந்த மாதிரி இருந்தது, கம்மியாக கணக்கு காட்டுற மாதிரி இருக்கே மாப்பிள்ள அப்படின்னு போட்டிங்கன்னு வச்சிங்களேன், அது முடிஞ்சு போயிடும். நல்ல ஒரு தொழில் உறவை அது கெடுக்கிற மாதிரி போயிடும். அந்த மாதிரி அவசரப்பட்டு எதுவும் பேச்சுவார்த்தைகளை வச்சிட வேண்டாம். குறிப்பாக தொழில் செய்கின்ற நண்பர்கள் உங்களிடம் வருகின்ற வாடிக்கையாளரிடம் கனிவாக பேசுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கன்னிராசிக்காரங்க கனிவான ஆள் தான். நீங்கள் போய் நின்னீங்கனாலே 2 வாரத்துக்கு இடையில ஒரு முறை ஸ்மைல் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆட்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் சிடுமூஞ்சிகள் ஆயிடுவாங்க, சரிங்களா? அந்த தன்மையை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா கஸ்டமர் எக்ஸ்ட்ரா வருவாங்க. உங்கள் நல்லதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் தான் வருமானம் ஈட்ட போகிறீங்க. அதனால் கொஞ்சம் அப்படிங்களா அப்படிங்களா அப்படின்னு நம்ம அண்ணன் பேசுவார்ல, உங்கள் கல்யாணத்துக்கு நம்ம கடையில் தான் காய்கறி வாங்கணும், ஏங்க என் பொண்ணுக்கே கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு 2 பிட்டை போட்டு விட வேண்டியது தான், சரிங்களா? அந்த மாதிரி சிரித்து பேச வேண்டியது அவசியம். ஆக மொத்தத்தில் சுற்றி சுற்றி நம்ம உடன் பயணிப்பவர்கள் அவங்க கூட தான் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும், அதை பார்த்துக்கிடணும். முக்கியமான விஷயம் என்னென்னா, பொது வாழ்க்கை பொது வாழ்க்கைன்னு போயிட்டு குடும்பத்தில் கவனம் செலுத்தாமல் விட்டுருவீங்க. அதனால் பலருக்கு குடும்பத்தில் பிரச்சனை வரும். பொது வாழ்க்கை ஒரு பக்கம் இருக்கட்டும், குடும்பத்தை இன்னொரு பக்கம் கவனிக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க.
கன்னிராசிக்காரங்களுக்கான வாழ்வியல் பரிகாரமும் வழிபாட்டு முறையும் அப்படின்னா அது என்னது சார்?
ரெண்டு பரிகாரம். முதல் பரிகாரம், குடும்பத்தில் இருக்கவங்க மனைவியை சரணாகதி அடைஞ்சிருங்க. தொழிலில் இருக்கவங்க கூட இருக்கிறவங்கள சரணாகதி அடைஞ்சிருங்க. இது தலை சிறந்த பரிகாரம். வெளிப்படையாக சிரிப்பு வர மாதிரி இருந்தாலும் இதுதான் பரிகாரம், சரிங்களா? பொண்டாட்டி சொல்லே மந்திரம்னு இருந்துட்டீங்கன்னா, அல்லது பொண்டாட்டி சொல்ல நான் எதிர் பேச மாட்டேன் அப்படின்னு இருந்துட்டீங்கன்னா கூட போதும், சரிங்களா? லைஃப்பை நீங்கள் காப்பாற்றிக்கிடலாம். வாழ்வியல் பரிகாரம் அதுதான். நீங்கள் ஆஸ் யூஷுவல் தெய்வ வழிபாடு பரிகாரம் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, அங்கே பிள்ளையார் இருப்பார். அந்த பிள்ளையார் தான் ஒரு பொறுமைக்கான ஒரு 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 அமைப்புடைய ஒரு தெய்வம். ஆக பிள்ளையார் பெருமானை போயிட்டு எந்த நாளில் வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் வழிபாடு செய்யுங்க, அது உங்களுக்கு ஏற்றம் தரும்.
இப்ப கன்னிராசிக்காரங்களுக்கான சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கிறது, எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் அவங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.
1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.